அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் அறியக்கூடிய வகுப்பில் நாம் தொடர்ச்சியாக ஜக்காத்தை பற்றி அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் சமீப நாட்களாக ஜக்காத்தை பற்றி மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்களையும் பலவீனமான செய்திகளை செயல்படுத்தக்கூடிய நடைமுறைகளை பற்றியும் அது குறித்த சரியான மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், ஒரு சுருக்கமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விளக்கம்தான், ஒரு இடத்தில் வசூல் செய்யப்பட்ட ஜக்காத்தினுடைய நிதி தொகைகளை மற்றொரு இடத்தில் இருக்கக்கூடிய ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியான மக்களிடத்தில் கொடுப்பது மார்க்கத்தில் கூடுமா என்கின்ற ஒரு கேள்வியும் ஏராளமான மக்களிடத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு சில மக்கள் இதில் தவறான கருத்திலும் இருக்கிறார்கள். இல்ல இல்ல ஒரு ஊர் மக்களிடத்திலிருந்து ஜக்காத்தை நம்ம வசூல் செஞ்சோம்னா அது அந்த ஊர் மக்கள்கிட்ட மட்டும்தான் கொடுக்க வேண்டும், வேற ஊர் மக்கள்கிட்ட வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டு போய் அந்த ஊருக்கு கொடுப்பதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது, நம்ம அப்படி செய்யக்கூடாது என்று ஒரு சில மக்கள் சொல்லி வருகிறார்கள். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. இப்ப தேவகோட்டையில ஒரு நிர்வாகம் இருக்கிறது. இந்த நிர்வாகம் என்ன செய்யறாங்கன்னா, தேவகோட்டையில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் எல்லா இடத்திலும் சென்று ஜக்காத் தொகையை வசூல் செய்கிறார்கள். அல்லது செல்வந்தர்களே முன் வந்து இந்த நிர்வாகத்திடம் கொடுக்கும் பொழுது இந்த நிர்வாகம் அந்த ஜக்காத் தொகையை பெற்றுக் கொண்டால் இந்த ஜக்காத்தினுடைய நிதி தொகையை பெற்று வைத்திருக்கக்கூடிய இந்த எல்லா பொருளாதாரத்தையும் தேவகோட்டையில இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு மாத்திரம்தான் கொடுக்க வேண்டும். இந்த ஊரை விட்டுட்டு நீங்க பக்கத்து ஊருக்கு போயும் காரை குடிக்கோ இல்ல அங்கிட்டு இங்கிட்டோ எங்கே நீங்க போய் கொடுக்க கூடாது என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இதற்கு ஆதாரமாக எதை எடுத்து வைப்பார்களே ஆனால், சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. நாம் இதற்கு முன்னர் பல முறை வேற வேற விஷயங்களுக்கு ஆதாரமாக காட்டிய செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமன் பிரதேசத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது ஏராளமான கட்டளைகளை சொல்வார்கள். இறைவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், நான் தான் இறைவனினுடைய தூதர் என்பதின் பக்கம் அவர்களை அழையுங்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் இறைவன் அவர்களுக்கு ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்கி இருக்கிறார் என்பதை அவர்களுக்கு ஏவுங்கள். அவர்கள் தொழுகையை கடைபிடித்தால் வருடத்தில் ரமலான் மாதத்தில் ஒரு மாதம் நோன்பு நோக்குமாறு இறைவன் கட்டளையிட்டிருக்கிறார் என்பதையும் அவர்களுக்கு நீங்கள் ஏவுங்கள். இதன் பக்கமும் அவர்கள் உங்களுக்கு செவி சாய்த்தார்களே ஆனால் அவர்களில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களிடத்திலிருந்து நீங்கள் பொருளாதாரத்தை வசூல் செய்து அவர்களில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வழங்கக்கூடிய ஜக்காத்தை இறைவன் கடமையாக்கி இருக்கிறார் என்பதையும் அவர்களுக்கு சொல்லுங்கள். இதை ரசூலுல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்றாங்க? அந்த வார்த்தை பிரயோகத்தை அவர்கள் ஆதாரமாக எடுக்கிறார்கள். யமன் தேசத்துக்கு போங்க, அவர்களில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களிடத்திலிருந்து நீங்கள் வசூல் செய்து அவர்களில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்கள் வழங்குங்கள். இப்படித்தானே நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப யமன் பிரதேசத்துக்கு போய் அங்க இருக்கிற மக்கள்கிட்ட வசூல் செய்து செல்வந்தர்களிடத்திலிருந்து தொகையை வாங்கினால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்குத்தான் நாம் கொடுக்க வேண்டும், வேற ஊரில் இருப்பவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று இவர்கள் கருதி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இது புரிதல் தவறாக புரிந்ததின் காரணமாக வரக்கூடிய ஒரு சில குறைபாடுகள் பிழையாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏன்னா மார்க்கத்துல ஒரு இடத்துல வசூல் செய்த ஜகாத்தினுடைய தொகையை மற்றொரு இடத்தில் கொடுப்பதற்கு எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலேயே நாம் பார்த்திருக்கக்கூடிய செய்திகள் தான். ஏராளமான இடங்களுக்கும் ஏராளமான தேசங்களுக்கும் பகுதிகளுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர்களை அனுப்பி வைப்பார்கள். அவர்கள் சென்று அங்கே உள்ள செல்வந்தர்களிடத்திலிருந்து ஜக்காத்தை வசூல் செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நபி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வழங்கி இருக்கிறார்கள். இதற்கு முன்னரே நாம் பார்த்த செய்திதான் பனு சுலைம் என்கின்ற ஒரு குலத்தார். இந்த குலத்தார் மதீனாவை விட்டும் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய வேறு பகுதியில் தொலைதூரத்தில் வாழக்கூடிய மக்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலிருந்து செல்வத்தை வசூல் செய்வதற்காக, ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக ஒரு நபி தோழரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமனம் செய்வார்கள். இவர் போவாரு, போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா செல்வந்தர்களிடத்திலிருந்தும் ஜக்காத்தை வாங்கிவிட்டு மீண்டும் மதீனாவிற்கு திரும்பி வருவார். மதீனாவுக்கு வந்துட்டு அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவார்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, இது உங்களுக்கு ஜக்காத்தாக வந்த பொருளாதாரங்கள், ஆனா இந்த பொருளாதாரம் இருக்குல்ல, இதெல்லாம் எனக்கு அவர்கள் அன்பளிப்பாக கொடுத்தது என்று அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கண்டிக்கவும் செய்வார்கள். இந்த செய்தியை நாம் பார்த்திருக்கிறோம். ஆக இந்த செய்தியினுடைய அடிப்படையில பார்த்தோம்னா பனூ சுலைம் கோத்திரத்தாரிடமிருந்து எங்கோ வசூல் செய்த அந்த பொருளாதாரத்தை எடுத்து வந்து மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்க இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வழங்கி வந்திருக்கிறார்கள். ஆக இந்த அடிப்படையில் நாம் எந்த ஊரில் வசூல் செய்த பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அதை எந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வேண்டுமானாலும் வழங்கலாம். இறைவன் நமக்கு இட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டளை வரம்புகள் என்னவென்றால், அந்த எட்டு சாரார்கள் ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியான எட்டு சாரார் என்று இறைவன் சொல்லியிருக்கக்கூடிய அவர்களுக்கு மாத்திரம்தான் வழங்க வேண்டுமே தவிர அவர்கள் அல்லாத மற்றவர்களுக்கு கொடுத்து விடக்கூடாது. இதை தாண்டிய மற்ற வரம்புகள் ஏதும் இதில் நமக்கு இறைவனோ இறைவனினுடைய தூதரோ கற்றுத்தரவில்லை. ஆக எந்த பகுதியில் நாம் வசூல் செய்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் அதை எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு வேண்டுமானாலும் கொடுத்து அவர்களுக்கு நாம் அந்த ஜக்காத்தை நிறைவேற்று என்பது மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்ட ஒரு விஷயம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் இது போன்ற இன்னும் ஒரு சில சந்தேகங்களையும் அது குறித்த விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.